செல்லக்குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான மாலை வணக்கம்ப்பா. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் மாலை வணக்கம். பொங்கலோ பொங்கல், அனைவருக்குமே இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் இன்னும் ஏதோ இருக்கு, ஜஸ்ட் இன்னும் ஒரு 3 நாள் கிட்ட இருக்கு. பட் இருந்தாலும் லீவ் அப்டேட்டை முன்னாடியே சொல்லணும். 7 நாட்கள் விடுமுறையும் ஜனவரியில மொத்தம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லாத்தையும் சேர்த்து 15 நாட்கள் ஜனவரி மந்த்ல லீவ் வருது. ரொம்ப ரொம்ப நல்ல மாதமா வந்து ஜனவரி இருக்கு. லீவ் ஹாலிடேஸை வந்து பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோவை முழுமைக்கும் வந்து பாருங்க நண்பர்களே. குறிப்பாக 13ஆம் தேதி சனிக்கிழமை ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு வந்து லீவ் தான். அதற்கு பிறகு 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்கு விடுமுறை தான். 15ஆம் தேதி திங்கட்கிழமை தைப்பொங்கல் திருநாள் விடுமுறை. 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாட்டுப்பொங்கல் விடுமுறை அறிவிப்பு. 17ஆம் தேதி புதன்கிழமை காணும் பொங்கல் மற்றும் உழவர் திருநாள் விடுமுறை அறிவிப்பு. 5 நாள் தானே ப்ரோ லீவ் வருது, 7 நாட்கள் எப்படி ப்ரோ வரும்? ஒரு சில பள்ளிகள், ஒரு சில அட்டானமஸ் காலேஜஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7 நாட்கள் விடுமுறை அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. கூடுதலாக 12ஆம் தேதி விடுமுறை வந்து கொடுத்துட்டாங்க முன்னாடியே. ஏன்னா வந்து வெளியூர்களுக்கு செல்ல ஏதுவாக விடுமுறை. சரி, ஓகே. இப்போ இந்த வீக் எண்டில் ஸ்டார்ட் ஆகி அடுத்த வீக் மிட் வரைக்கும் இந்த லீவா, அடுத்த வீக்ல இன்னொரு ஹாலிடே வரப்போகுது. இது முடிஞ்சு 1 வீக் கழிச்சு, அதாவது 25, 26, 27, 28 தொடர்ந்து 4 நாட்கள் விடுமுறை அறிவிப்பு. இதுவும் ஒரு பிக் ஹாலிடே. என்ன ரீசன் ப்ரோ அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, 25 வியாழக்கிழமை தைப்பூசம், 26 வெள்ளிக்கிழமை குடியரசு தின விழா, 27 சனிக்கிழமை, 28 ஞாயிற்றுக்கிழமை. அப்ப இது ஒரு 5, அப்புறமா அது ஒரு 4, இதுவே 9 நாட்கள் ஆயிடுது. மற்ற சாட்டர்டே சண்டே எல்லாத்தையும் கால்குலேஷன் பண்ணுங்க. 15 நாட்கள் இந்த மாதம் லீவ்லேயே வந்து முடிஞ்சு போகுது. ஓகேங்களா? இது ஒரு விஷயம். இன்னொன்று, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 டேஸ் மட்டும்தான் ப்ரோ லீவு. சாட்டர்டே இருக்குது, சண்டே, மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே மட்டும்தான் ப்ரோ லீவ் இருக்குது. மற்றபடி 3-4 டேஸ் மட்டும்தான் லீவுன்னு சொல்கிறோம். ஸ்கூல்ஸ் எதனா இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா நிறைய ஸ்கூல்ஸ் வந்து இதை லீவை வந்து விடாமல் கூட ரொம்ப நரக வேதனை கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கிடையாது. 6 நாள் லீவுனா லீவு தான். 5 நாள் குறைஞ்சது லீவ். எல்லாருக்குமே 5 டேஸ் லீவு. இந்த 5 டேஸ் லீவ் முடிஞ்சு அடுத்த ஒரு 2 டேஸ் ஸ்கூல் போவீங்க, மறுபடியும் 2 டேஸ் லீவு, அடுத்தது மறுபடியும் ஒரு 3 டேஸ் ஸ்கூல் போக போறீங்க, மறுபடியும் 4 டேஸ் லீவு. இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா நிலைமைகள் அப்படின்றது இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல், போகி பண்டிகை, சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை என மொத்தம் 6 நாட்களுக்கு விடுமுறை அறிவிப்பு என்பது இருக்கிறது. கூடுதலாக ஒரு நாள் விடுமுறையை ஒன்று 18ஆம் தேதி கொடுப்பாங்க, இல்லைன்னா 12ஆம் தேதி கொடுப்பாங்க. இது எதுக்கு கொடுக்குறாங்கன்றதையும் நான் இங்கே ஃபுல் டீட்டெயில் சொல்லிடுறேன் பாருங்க.
எந்த கவர்மெண்ட் வந்தாலும் பொங்கல் பண்டிகையை கொண்டாட, பொங்கல் பண்டிகைக்கு ஏதுவாக அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்க நோட் பண்ணியிருப்பீங்க. அது எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பண்டிகைகள் எல்லாம் நம்ம வந்து சிறப்பாக வந்து கொண்டாடணும் அப்படின்றதுக்காக கவர்மெண்ட் கொஞ்சம் எக்ஸஸ் வந்து லீவை வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ அது இந்த முறையும் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து அரசு வட்டாரங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லைனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கவர்மெண்ட் டீச்சர்ஸுடைய ப்ரெஷர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் அதெல்லாம் பெருசாக வரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் அப்படின்றது வந்து கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நம்ம இதை முடிச்சுட்டு பொங்கல்லாம் நல்லபடியாக முடியுங்கப்பா. பொங்கல்லாம் முடிஞ்ச உடனே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல், 12th practical இருக்குது, 11th practical இருக்குது, 10த்துக்கு சயின்ஸ் ப்ராக்டிக்கல் இருக்குது, ப்ராக்டிக்கலு, அப்புறமா ரிவிஷன் எக்ஸாம்ஸு, அப்புறமா வந்து பப்ளிக்கான டிப்ஸு ட்ரிக்ஸு எல்லாமே பார்க்கலாம். ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. பொங்கல் நல்லபடியாக முடிச்சிருங்க. நம்ம 20th இல்லைன்னா 80லேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? பப்ளிக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்லேருந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு வெறித்தனமாக இந்த முறை வந்து எல்லாருமே பாஸ் ஆகணும், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே. ஸோ அதனால் வந்து எல்லாருக்குமே பொங்கல் தித்திக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.